நான் பேசுறதை கேட்டால் உங்களுக்கு உண்மையிலேயே சிரிப்பு வந்தால் உள்ளேருந்து என்ன ஆகுதுன்னா நைட்ரஜன் மூளைக்கு போகும், உடனே மூளை புத்துணர்ச்சி பெறும், கொண்டாட்ட மனநிலையை உண்டாக்கும். நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நைட்ரஜன் வாங்கி என்ன பண்ணிடலாம், கேஸ் வாங்கி வீட்டில் பண்ணிக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது கண்டுபிடிச்சிட்டதுனால. இல்லைன்னா என்ன பண்ணலான்னா நீங்களே சிரிச்சாவே உங்கள் உடம்பு என்ன பண்ணும், அதை உற்பத்தி. நான் பொறுத்த வரைக்கும் மருந்து வெளியே இருந்து எடுக்கிறத விட உடம்பு மருந்து செய்யுது. இதை வந்து இவரு சொல்லி வச்சிருப்பாரு பட்டினத்தார், ஓடி சிப்பாயும் புண்ணுக்கு 9 வாய் புண்ணுக்கு இடுமருந்தை கண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, கடுவருந்தும் சூராதி சூரன் போவார் அடியில் பொடின்னு சொல்லி திருவெற்றியூர் அப்படின்னு போட்டு எழுதி வச்சிருப்பார். அப்படி ஒரு மருந்து இந்த உடம்பு செய்யுது. ஸோ அந்த மலம் ஏன் வச்சுன்னுக்குது, ஒரு அரை கிலோ கால் கிலோ ஏன் வச்சுன்னுக்குதுன்னா நைட்ரஜன் மொத்தத்தையும் தள்ளிச்சுன்னா பிரச்சனை இதுக்கு. அதே மாதிரி நிறைய ஈஸ்ட் வச்சுன்னுக்கும் உள்ள குடல்லாம். அப்பதான் சாப்பிட்டா என்ன பண்ண முடியாது, நொதித்தல் செஞ்சு அதை அரிக்க முடியும். நீங்கள் பேதிக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கு கஷ்டம், டயர்ட் ஆகிறதுக்கெல்லாம். ஏன்னா சேர்த்துக்கு வைக்க முடியாதனால கஷ்டப்படுறீங்க, நைட்ரஜனை சேர்த்து தள்ளிடுறீங்க வெளியே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பேதி சாப்பிட்டு தப்பு ரேட்லாம் சொல்ல வரல, இந்த மாதிரி சம்பவம்லாம் அதில் நடக்குது. இந்த மாதிரி சம்பவம்லாம் பின்புலமாக அதில் நடக்குது. அதுதான் நம்ம மோர் தயிர்லாம் கடைசியாக சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிட்டாலும் அது கொஞ்சம் சாப்பிட்டோம்னா ஈஸ்ட் உள்ளே இருக்கிறதுனால போய் ஜீரணம் ஆகிடும்ன்ட்டு. சில பேர் சில்லுன்னு ஆகிடும்னுவாங்க. அதுக்குன்னே பழைய சோறு போட்டு தனியாக மீந்து போன சோறு எடுத்து வச்சிருந்து அதுக்குன்னு தயிர் சோறு சாப்பிட்றதில்ல. சூடு சோறில் கூட தயிர் சாப்பிட்லாம். சாப்பிடணும் அவசியம் இல்லை, மோரை என்ன பண்ணிக்கலாம்,